வித்தியாசமாக இருக்கு. கீரை பிளாக்க மாதிரி என்ன? கீரை குழப்பாக்க மாதிரி ஒரு வித்தியாசம். இதுக்குள்ள வந்து ஒரு பேக்கு நாற்பது கிடந்தது. நாற்பது வந்து ஐநூறுரூவாயா டம்பு டம்பு. என்னென்னு சொன்னால் நேரம் வந்து நாலு மணி ஆச்சு. இப்போ முருவண்டியில் வந்துடும் எல்லாம் வந்துட்டேன் பாருங்க. இங்கே இருபது ரூபா கடையில் எல்லாம் வந்துடுறாங்க. அம்மா தமிழ் தெரியுமா?
No, no, Sinhala.
சிங்களம் சிங்களம். ஆமாம், சிங்களம் தெரியும்.
Sinhala.
பாருங்க, போலீஸுக்காரர் நிற்கணும் பார்த்தீங்களா? போலீஸுக்காரர் நிற்கணும். ஹாய் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா? இலங்கையில் நிற்கிறேன் மக்களே. இலங்கையில் கொழும்புல கொழும்புலேருந்து இப்போ யாழ்ப்பாணத்துக்கு போய் கொண்டு நிற்கிறேன். யாழ்ப்பாணத்துக்கு போய் கொண்டு நிற்கிறேன் மக்களே. இப்போ யாழ்ப்பாணத்துக்கு போகிறத தான் நீங்கள் வீடியோ பார்க்க போகிறீங்களே. என்ன மாதிரி நான் இப்போ யாழ்ப்பாணம் போகிறேன், என்னென்ன இடையில இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுவேன். இப்போ வந்து நைட்டாக இருக்குது. நைட்டு உங்களுக்கு நான் காட்டக்கூடியதை காட்டுறேன் மக்களே. என்னென்னு சொன்னால் நைட்டில் நான் பதினஞ்சு பகலில் பதினஞ்சு தான் வடியாக காட்டலை. இப்போ நைட் தானே. நைட்டில் என்னென்ன கடையில் இங்கே திறந்துருக்கு, என்ன மாதிரி ரோட்டு சைடில் இருக்குன்னு சொல்லி அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே வந்து ரோடு சைடில் நிறைய ப பழ பழக்கடையில் எல்லாமே இருக்குது, பழங்கள் எல்லாம் திறந்துருக்கு. அதில் நான் காட்டிக்கொண்டு இருக்கிறேன் உங்களுக்கு மக்களே. அதாண்டே காட்ட போகிறேன் வீடியோ. அப்படி யாழ்ப்பாணம் போக மட்டும் பார்க்கலாம். இந்த வீடியோவில் சில சில நான் காட்டிக்கொண்டே இருப்பேன் உங்களுக்கு. மற்றது வந்து நீங்கள் யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. அப்புறம் நான் ஒரு வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு உடனே உடனுக்குடனே வரும் மக்களே. வாங்க வீடியோக்குள் போகலாம். அதுவும் சேம் தான். டம் டம் எப்படி இருக்கு? நல்ல இது என்ன? இது என்ன? Which one this one?
மங்கு சாப்பிடுறோம்.
மங்குசா. இது மங்குசானா? மங்குசான் டம்பு டம் பழம் பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லதா போடுங்க அம்மா. அம்மா தமிழ் தெரியுமா?
No, no, Sinhala.
சிங்களம் சிங்களம். ஆமாம், சிங்களம் தெரியும்.
சிங்களமா? இனிச்சது சாப்பிட இனிக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்
அஞ்சூறு ரூபா என்ன அப்படி அஞ்சூறு ரூபா.
பார்த்தீங்களா? டம்பு டம்பு
ஃபைவ் ஹண்ட்ரட் ஏ
அங்கால எல்லாம் பாருங்க, ரோட்டில் எல்லாம் கடை போட்டு விற்று கடை வச்சுக்கணும். அங்கெல்லாம் பாருங்க, ரோட்டில் எல்லாம் இருக்குது. இப்போ இருபது ரூபா வச்சு விற்கிறோம் பார்த்தீங்களா? என்ன ப்ரோ எவ்வளோ வாங்க? அஞ்சூறுரூவா உந்தல அஞ்சூறுரூவாயா? அஞ்சூறுரூவா வந்துடும். அஞ்சூறு அஞ்சூறுரூவாய் டம்பு டம்பெலாம் சாப்பிட்றோம் பாருங்க. ஒரு சட்டிக்குள்ளே அஞ்சூறுரூவா.
One kilo hundred three kilo okay one kilo ஆயிரத்தி நோ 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 ஆயிரத்தி நூறு ஒன் கிலோ.
அவங்க தமிழ் தெரியாது, எங்களுக்கு சிங்களம் தெரியாது, ஒன்றும் செய்யலாம். வாங்கின்னு போகிறோம். அம்மா speak English? No no English.
இந்தியாவில் இருக்கிற நல்லா சொல்லிட்டேன்.
ஆ ஓ இங்கிலீஷும் தெரியாது. Give me one kilo. One எத்தனை?
No no no
One kilo.
five forty five hundred அங்கே ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஓகே, என்ன தெரியல, வாங்குறோம் ப்ரோ பாப்போம். அஞ்சூறு அஞ்சூறு வாங்குறடா. ஓகே, அது
என்ன?
அஞ்சூறு அஞ்சூறு. மங்குஸ்தான் மங்குஸ்தான் மணிங்க மங்குஸ்தான் பார்த்தீங்களா? இரவில் மங்குஸ்தான் வாங்குறான் ப்ரோ. யாரை கொண்டு வராடா? ஆ இங்கே ஒரு பேக் ஃபுல்லாக வாங்கி வச்சுக்கிறான். ரோட்டில் முப்பது வருஷத்துக்கு ப்ரோ வந்தவனாம். அப்போ அவனுக்கு இடத்த பார்த்தோன்னு ஆசை வந்துட்டு அப்போ எல்லா எல்லா கடைக்கும் வாழைப்பு கடை வாழைப்பு கடையை கேட்டால் வாழைப்பு கடையை போகிறான், மங்குஸ்தான் கடையை கேட்டால் மங்குஸ்தான் கடை இறங்குறான், டம்பு டம்பளத்தை கேட்டால் டம்பு டம்பளத்துக்கு ஓடுறான்னு பாருங்க மக்களே.
மரியாதை கெடுக்காத, மரியாதை கெடுக்காத என்ன?
கொடுமை தாங்க முடியல.
மரியாதை கெடுக்காத, மரியாதை கெடுக்காத.
ரவுடி மாதிரி தெரியுறான் பாருங்க.
சரி.
பார்த்தீங்களா மக்களே, இதில் என்ன வடியாக சோடிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. லைட்டு பாருங்க எப்படி இருக்கு, நெஞ்சு என்னன்னு தெரியும், சூப்பராக இருக்குது.
மார்க்கெட் மார்க்கெட்
இந்தியாவில் போட்டு சைட் பாருங்க, நல்லா இருக்கு.
மார்க்கெட்
என்ன ஏதோ மார்க்கெட் பா பார்த்துட்டு மாதிரி கோயில் திருவிழா வா உள்ளு போட்டுரும்.
இல்லை வாடி.
பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டால் வந்து நாங்கள் பாருங்க எப்படி எல்லாம் பழங்கள் எல்லாம் இருபத்தி நாலு மணி தேலம் வச்சு விற்கிறாங்க ரோட்டில் பாருங்க. எப்படின்னு பார்த்தீங்களா? பழங்கள் எல்லாம் முடியாக வச்சு விற்கணும் பார்த்தீங்களா? இங்கே டம்பு டம்புலாம் கிடக்கு. இதில் இதில் எங்களோட டம்பு டம்புலாம் ஆல்ரெடி அங்கே வாங்கிட்டோம். ஆனால் இதில் இங்கே ப்ரோ நீங்கள் இருக்கிறா கிலோ என்ன விலைண்ணா? கிலோ Kilo one kilo
How much Anna?
இது காய் கணக்கு ஐயா, இது கிலோ கணக்கு.
எவ்வளவு? How much?
ஏழு பழம் ஏழு பழம் நூறு, பத்து பழம் நூறு.
ஏழு பழம் காமச்சு
இது நூறுரூவா கீழே,
நூறுரூவா கிலோவா?
நூறுரூவாக்கு ஏழு பழம்.
ஏழு பழமா? நூறுரூவாய்க்கு ஏழு பழமா?
What is this this one?
Durian பழம்.
பத்து பழம் நூறாமா? அப்போ அங்கே அங்கே எவ்வளோக்கு வாங்கினு?
மங்குசான் எவ்வளோ? மங்குசான்
அங்கே எவ்வளோக்கு வாங்கினு? அங்கே எவ்வளோக்கு வாங்கினு?
எவ்வளோ? இல்லை
இங்கே மாம்பழம் இங்கே பாருங்க. இப்போ பழங்களை பார்த்தீங்களா எப்படி இருக்கு? நெஞ்சு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. பாருங்க இரவில் வச்சு இரவில் வச்சு விற்கிறேன் எல்லாம் பழங்கள் பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க? என்ன பழம்னு தெரியல. கொய்யா பழம் இருக்கிற பேர் சேண்டா ப்ரோ? கொய்யா பழம் பேர் சார். இங்கே பிளாக்கா மாதிரி கிடக்கு என்ன பழம் தெரியல. இங்கே வாழை வாழை இதெல்லாம் பார்த்தீங்க
தொள்ளாயிரம்.
எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே ப்ரோ ஒன்று எடுத்துட்டான். அப்போ நான் இதில் வந்தா போல இதுலேயும் பார்த்து நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கடைகள் பார்த்தீங்களா
அப்படியா?
எப்படி இருக்குன்னு.
How much?
காமிச்சு கிலோ வாங்க வாங்க பார்த்தீங்களா வாழைப்பழம்.
இல்ல ரம்புட்டான் கொஞ்சம் மட்டும் வேணும்.
இது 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 என்ன பழம் இது? இது இதரே செவ்வாழை. செவ்வாழை இது செவ்வாழை பழமா? பார்த்தீங்க சாரி, சில சில பழங்கள் என் பேர் தெரியல. பார்த்தீங்களா இரவில் அந்த மாதிரி இருக்கிற கடை கடையில் பாருங்க பழங்களே. ப்ரோ பழம் வாங்கிட்டு தான் போகிறேன். ப்ரோ பழம் வாங்கணுன்னு தான் நிற்கிறேன் நீ என்ன?
அங்கால அங்கால சரி நம்ம.
இங்கே மாம்பழங்கள் எல்லாம் கிடக்குறோம். நல்ல மாம்பழங்கள் உண்மையில் மக்களே நல்ல நல்ல சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. ஏன்னா உண்மை இப்படி இரவில் வந்து இப்படி இப்படி இரவில் நாங்கள் நிற்கிறோம்னா எங்களுக்கு ஒரு ஆசை தான். ஏன்னா நாங்கள் வெளிநாட்டில் வந்து நாங்கள் கூடுதலாக டைமுக்கு படுத்து டைமுக்கு வேலைக்கு போகிறோம். நாங்கள் இப்படி சாமத்துல எல்லாம் இப்படி நிற்க மாட்டோம். நாங்கள் இப்படி ஒரு மாதம் கோடையில் வந்தபடியே நாங்கள் ஒரு இன்றைக்கு என்ஜாய் பண்ணி எங்களோட தேவை பண்ண சந்தோஷம் இருக்கிறதா வந்தோன்னா போய் அப்படி சந்தோஷமாக இருக்க போகிறோம். அப்போ நான் போகும்போது உங்களுக்கு நான் ஒரு எந்த சந்தோஷத்தையும் காட்டி இந்த இடங்களையும் காட்டுவோம்ன்றக்காக தான் நான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன் மக்களே. நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க மக்களே. பாருங்க, அங்கால என் ஃப்ரெண்டு வந்தவன் அவன் வந்து நான் சொன்ன மாதிரி மூன்று வருஷத்துக்கு ஒருக்கா முன்ன முப்பது வருஷத்துக்கு ஒருக்கா வந்தவனா முப்பது வருஷத்துக்கு ஒருக்கா வாரானா. அப்போ புலத்தில் ஓடி திரியிறான். அப்போ அந்த காரெல்லாம் கோன் அடிச்சுன்னு போகிறாங்க, அடிச்சு திரட்டுறாங்க. தெரியும் பொலிசுக்காரங்கடா, பொலிசுக்காரங்க அங்கே வேற ரெண்டு பொம்பளை தாயும் மோளு ரெண்டு சைடு ஒருக்கா ரோட்டில். அங்கே வேறங்க தாயும் மோளு ரெண்டு சைடு வந்து வேறங்க. அவன் இந்த பழத்தை பழம் வாங்க நிற்கிறேன் விலைக்கு. இந்த பழம் வாங்கன்னா முடிவு எடுத்துட்டீங்க எல்லாத்தையும். அந்த மாதிரி இருக்கு. இருட்டுக்கு உங்களுக்கு கிளியராக இருக்கும் தெரியல, பார்ப்போம். ட்ரை பண்ணி எடிட் பண்ணி போடுறேன் பாருங்க. ஆனால் எனக்கு ஒரு இருநூறுவா தாங்க. இதில் டூ ஹண்ட்ரட் கண்டா சிக்ஸ்டீன் பெரும். எட்டு வந்து எட்டு எட்டு பழம் வந்து நூறுரூவாயாம். எட்டு வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரடுக்கு தாரேன். அப்போ ரெண்டு ரெண்டு தாங்க. பதினாறு இருந்தால் சிக்ஸ்டீன் தந்தால் டூ ஹண்ட்ரடுண்ணா. மற்றது வந்து மேங்கோ என்ன விலை?
அண்ணா, பேக் அண்ணா, பேக்.
எழுநூத்தி ஐம்பது
முந்நூற்றி ஐம்பதா? அப்போ அண்ணா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் போடுங்க. த்ரீ ஹண்ட்ரட் போடுங்க. வாங்கிட்டு போ போய் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் போடுங்க. ரெண்டு ஆ ஃபைவ் ஹண்ட்ரடா?
Five hundred ஒரு bag.
five hundred போடுங்க. சாரி சாரி ஓ ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் கண்டா எத்தனை பேரும்? கம்மி கம்மி.
One hundred fourteen pieces.
Okay
Sir நூற்றி அறுபது. இது இது ஒன்று ஒன்று.
எத்தனை? ஒன்றா? ஒன்று நூற்றி அறுபது. அது
මේක දෙසිය විස්සයිද?
இது இது என்ன விலை இந்த ஆப்பிள் என்ன?
இது ஒன்று நூறு.
ஒன்று நூறாம். இது ஒன்று நூறு. இது
இது இருநூத்தி இருபது.
இருநூற்றி இருபது. சின்ன ஆப்பிளாக இருக்கு.
சின்ன இது இப்போ நல்ல இனிப்பு நல்ல.
அப்போ இதை விடுங்க, தேவையில்லை தேவையில்லை விடுங்க. அப்படி அப்படி தேவையில்லை, அங்கே வர தேவையில்லை. நீங்கள் சேஞ்சு தாங்க,
අරක එකසිය හැටයි අර අලුත් එක.
சேஞ்சு தாங்க. இந்த ஆப்பிள் வந்து ஒன்று நூறா? அது இருநூறு இருநூறுவா. இதுக்குள்ள வந்து ஒரு பேக்கு நாற்பது கிடந்தது. நாற்பது வந்து ஐநூறுரூவாயா டம்பு டம்பளம் நாற்பது அஞ்சூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கோம். உங்களுக்கு விலை சொல்கிறேன் அஞ்சூறு. ஏண்டா நீங்கள் கணக்கு பாருங்க, வெளிநாட்டு காசுக்கு லண்டனில் இருக்க நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோன்னு சொல்லி. இது கொய்யாப்பழமா? கொய்யாப்பழம், பெரிய கொய்யாப்பழம் பார்த்தீங்க. கொய்யாப்பழம். இது வந்து பாவக்காய். இது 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 பிளாக்கா மாதிரி என்ன என்ன தெரியும்?
சூரியம்பழம்.
சூரியம்பழம். சூரியம்பழம் அவ்வளோ காட்டுறேன். இது வித்தியாசமாக இருக்கு. இந்த கீரை பிளாக்கா மாதிரி என்ன? கீரை பிளாக்கா மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்கும். ம் இதை பார்த்தீங்களா? இங்கே வா வாழைக்காய் வாழை குலை எப்படி இருக்குன்னு ரோட்டில் இருபது ரூபா. எத்தனை மணி போடுறேன்? What time closing? Twenty hours. Ah no sleeping changing.
நல்லா இருக்கு.
வேணும் பிள்ளைகளுக்கு.
ஆனால் வெளிநாட்டு காசு கணக்கு பார்த்தா எங்களுக்கு சரியான லாபம் இங்கே. நாங்கள் வந்து ஹொலிடேயில் செலவழிக்கிற காசு வந்து எங்களுக்கு இங்கே ஓகே. என்னென்னு சொன்னால் நாங்கள் செலவழிக்கிற காசு வந்து வெளிநாட்டு காசுக்கு இங்கே வந்து எங்களுக்கு கணக்கு தானே. அப்புறம் இப்போ இப்போ காசு நல்ல ரேட்டில் போகுது. அப்போ ஓகே, நல்லா வந்து உண்மையாக வெயிலத்துக்கு நல்ல பழங்கள்லாம் சாப்பிடணும். அதான் வாங்கிட்டு போகிறோம். பழங்கள்லாம் வாங்கி நீங்கள் ஒரே பழம் தான் பழம் தான் கூட சாப்பிடணும். வாங்கிட்டு போகிறோம். போய் ஒரு க நாளைக்கு விடிய எல்லாம் வீட்டை போய் போ அப்படின்னு இப்படி நாலு மணி ஆகும்னு நினைக்கிறேன் வீட்டை போவோம். நான் அம்மா இப்போ புலவத்தில் நிற்கிறா. ஃபோன் அடிச்சுன்னா வந்து வர்றேன்னு சொன்னால் அம்மா நித்திரைங்களாம் பார்த்து நிற்கிறா. போய் இருக்க அம்மா கட்டி பிடிச்சி கொஞ்சிட்டு தான் அம்மாவுக்கு ஒரு ஹாப்பி. என்ன ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் நான் வரேன் இல்லை. ஃப்ரெண்டு வந்து முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நான் ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் வரேன். நம்ம வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாறு இரவில் வந்து கமரா வச்சுக்கொண்டு போலீஸ்காரெல்லாம் நிற்கிறேன் பிடிக்கிறதுக்கு. பார்த்து பார்த்து நான் ஓட வேண்டிய கிடக்கு. இது ஸ்பீட் லிமிட் எழுபது. எழுபதுல ஓடினாலும் கூட ஓடினாலும் சைட்ல எல்லாம் போலீஸ் கமரா அதில் எல்லாம் நின்றவங்களும் அடிக்கலாம் கொஞ்சம் வீடியோ. வேறங்க பெரிய பெரிய ட்ரோலிகள் எல்லாம் வருது. வாகனம் எப்படி இருக்குன்னு வேறங்க. யாழ்ப்பாணம் போய் நிற்கிறோம் நல்லா இருக்குது பார்த்தீங்க இரவுல. போலீஸுக்காரன் போலீஸுக்காரன் வந்தாங்க அங்கேருந்து. நாங்கள் இங்கேருந்து போய் போலீஸுக்காரன் வந்து அங்கேருந்து வாரம் வாரம் வாகனக்காரன் லைட் அடித்து காட்டினோம். போலீஸ் நீக்கி நீங்கள் ஸ்லோவாக போகணும். அப்படியெல்லாம் உங்களோட மக்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா வாகனத்துக்கு வாகனக்காரருக்கு. அது உண்மையாக நல்லது, நல்ல விஷயம் தான். அப்போ அதை பார்த்து பார்த்து ஓடலாம். முன்னுக்கு வாரம் அடிப்பேன் லைட். இங்கே பேரும் அடிப்பார் அங்கேருந்து இங்கே போலீஸ் நின்று வேறங்க அடிச்சு அடிச்சு ஓட வேண்டியா வேறங்க. இரவில் போய் கண்டிக்கிறோம் எப்படி இருக்குன்னு வேறங்க. பாலத்தில் வரேன்டா. அவன் என்ன அடி அடி டிங் டிங்கன்னு சரி அப்பா ஐயோ நல்லா இருக்கு. பாருங்க போலீஸுக்காரன் நிற்கணும் பார்த்தீங்களா? போலீஸுக்காரன் நிற்கணும். பாக்கினோம் மடியா ரெண்டு போலீஸுக்காரன் மணியா பாக்கினா
என்ன நிறைய
வெறியல் போட்டு நிற்கணும் வாக்கல. இப்போ புத்தளம் வந்துட்டோம் பாருங்க. இங்கே இருபது ரூபா கடையில் எல்லாம் திறந்துடா பாருங்க. புத்தளத்தில் நிற்கிறோம். இங்கே இரு இருபது ரூபா கடையெல்லாம் திறந்தா சில கடையில் என்ன இதுல எல்லாம் திறந்துருக்க என்ன நைட்டெல்லாம் போட்டுடைய சில கடைகள் திறந்துருக்கு புத்தளத்துலேயும்.
காடை காட்டு கிடக்கு.
இந்த காட்டுக்கு யானை இருக்கா பாருங்க, யானை காடு.
ஒரு காட்டுங்க ரெண்டு அடுத்த காட்டுங்க மேய்ஞ்சி போட்டு வரேன்.
சரியா?
ஓ, இங்கே காடை மாறும், இரவுல மாறும்.
சில நேரம் வாங்க இரவுல நேரம் பகலில் வராது என்ன. இது புத்தளத்துக்கிட்ட தான் நிற்கிறோம். புத்தளம் தாண்டி இங்கே வந்துட்டோம். இது யானை யானையெல்லாம் வருமா இதால் இரவில் காணையில் இன்றைக்கு கண்டா காட்டலாம் உண்டு.
சொல்லுங்க, நாங்க யானை காட்டுக்கு நிக்கிறோம்.
யானை காட்டுக்கு நிற்கிறோமா?
நீங்கள் வந்து
யானை காட்டுக்கால போய் நிற்கிறோம். இதுக்காகெல்லாம் பாம்பெல்லாம் க்ரோஸ் பண்ணுறான் வெயிலத்துக்கு. என்ன மோட்டர் சைக்கிள் யாரும் ஊற வரோம் ஆறுதலாக போதா சிலோவன். இரவுள் காட்டுக்குள் பயணம் செய்யும் நாங்கள் லண்டனில் இருந்து வந்து காட்டுக்குள் போகிறோம்.
நீங்க சொல்லுங்க, நாங்கள்
ஆ இது இது யானை காடு தான்.
பேப்பரோட மட்டும் சொல்லி ஓட்டி வருது.
உங்கள் பேரோட இப்படி வீடியோக்கு பேர் தெரியும் என்ன?
கண்ணாடி கொண்டு ஆடுது.
ஓ ஆடு பேர் கூட அங்கே. இது ஆக்கள் நடந்து போகுது. இதில் முதல் படம் போட்டிருந்தேன், யானை படம் நான் பார்த்தேன். நான் இது இது யானை காடா?
படம் காட்டுற பேர்
இரவு ஒரு மணி ஆகுது பாருங்க. இன்னும் கடை திறந்துடாக்கு. ஒரு மணி டுவெண்ட்டி ஹவர்ஸ் தான் கிடையாது. இந்த சனங்கள் நினைக்கும் என்னடா நொச்சியாம.
இது நொச்சியாமம் நொச்சியாமம்
இப்போ நொச்சியாம வந்துடும் பாருங்க. காரெல்லாம் பாருங்க, நல்ல நல்ல காரெல்லாம் வச்சுக்கணும். நொச்சியாம நொச்சியாம என்ன என்னென்னு சொன்னால் நேரம் வந்து நாலு மணி ஆச்சு. இப்போ முருவண்டியில் வந்து இறங்கியிருக்கேன் கொழும்புல இருந்து. இன்னும் மூன்று நாள் பயணம் பாருங்க. வழுக்கிட்டது ரெண்டு நாள் வந்து ஃப்ளைட்டுக்கு, ஒரு நாள் வந்து கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம். மூன்று நாள் பயணம் பாருங்க. எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு போகிறாண்டா அப்படி டிரான்சிட் வந்து சரியான கஷ்டம். டிரெக்டாக வந்தால் டக்குன்னு வந்து அப்படியே போடலாம். மற்ற வந்து இதில் டீ ஒன்றை குடிச்சிட்டு அப்படியே யாழ்ப்பாணம் போயிட்டு போக போகிறோம். அதான் டீயை குடிச்சிட்டு கோயிலை கும்பிட்டுட்டு போவோம். அப்படியே போய் இதெல்லாம் டீ குடிக்க போகிறோம். குடிச்சிட்டு அப்படியே போவோம். அப்படியே வெயிட் பண்ணுங்க. அப்படியே தொடரும் வீடியோ. கதைக்கலாம் அவ்வளோ டயர்ட் மக்களே.
அதான்
சாவச்சேரி, எங்கே சாவச்சேரி? எங்கே சாவச்சேரி சிவன் கோயில் இருக்குது இதெல்லாம்? இதுதான் சாவச்சேரி. வேறவங்க சாவச்சேரிக்கு வந்துட்டோம். ஒரு மாதிரி பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக சாவச்சேரி என்ன? இது சந்தையாகுமா? அங்கெல்லாம் சந்தை.
கடை
அங்கே இதெல்லாம் இந்த இடம் தெரியும். இந்த சிவன் கோயில் இருக்குல்ல, அந்த அதுக்குள்ள சிவன் கோயிலுக்கு நாங்கள் இடம் பெயர்ந்திருந்தாங்க. அந்த கோயிலுக்கு, அந்த கோயிலுக்குள்ளே வாங்க.
ஒழுங்கு அந்த பக்கம் ஒழுங்கு
அதால் ஒரு கோயில் ஒன்று இருக்கு, சிவன் கோயில். சந்தி ஒன்று இருக்கு. இதுதான் சந்தி என்ன? இது ஃபஸ்ட் ஸ்டாப். இதில் சந்தி ஒன்று இருக்கிறத பார்த்தீங்களா?
அதில்
அது அதுக்குள்ள அந்த ஒழுங்குக்காக நான் இருந்தேன். இதான் இதான் இந்த சந்தியோ?
இந்த
இதான் நீர் போகுது சிவன் கோயில். வேறு ஒன்று போகுது. இதெல்லாம் ஃபுல்லாக சாவச்சேரி. ஏன்னா இங்கே கேஎஃப்சி இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னு சொன்னால் கைதறி பாலத்துக்கு வந்துட்டோம் மக்களே. வேணுங்க, இதுதான் கைதறி பாலம். இந்த இடம் தெரிஞ்சு நீங்களும் கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க. நாங்கள் கைதறி பாலத்தை பாட்டுருக்கோம் பார்த்தீங்களா? கைதறி பாலம் இந்த இடத்துல இருக்கு. நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்து பார்க்குற நீங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த இடம் தான் நாங்கள் கைதறி. நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து விடிய காலையில் ஆறு மணி வேறு ஆறு மணிக்கு தான் நாங்கள் வந்துட்டோம். நான் வந்து உரும்பிராய், எங்களோட உரும்பிராய் போக போகிறோம்.
ஆறு மணி அஞ்சு நாற்பத்தொன்று நாற்பத்தி மூணு
அதனால நாற்பத்தி மூணு, சாரி அஞ்சு நாற்பத்தி மூணு, ஆறு மணி இருக்கு. அஞ்சு நாற்பத்தி மூணு சரியா டைம். ஒன்று இதில் காட்டுது என்ன ரெண்டு புள்ளியோ என் ஃபோனில் மாறிட்டு அஞ்சு அஞ்சு நாற்பத்தி மூணு.
வேனில் காட்டுது. பாருங்க, முன்னுக்கு ஆட்டோ போகுது காலையில். இது என்ன கோயில்? சிவன் கோயில் என்ன? இது சிவன் கோயில்.
கைதறி புள்ளிய.
ஆ சாரி, கைதறி பிள்ளையார். கைதறி பிள்ளையார் கோயில் வேறங்க. மாறி சொல்லப்பட்ட சிவன் கோயில். சாரி. பாருங்க, தம்பி கூட்டி நிற்கிறான், கடை திறக்க போகிறான். பாருங்க கோப்பை பாலத்தை.
எந்த பாலம்?
ஒப்பதான் ரெண்டு மூணு.
இது கைதறி பாலம்.
கைதறி பாரு, நாங்கள் வந்தோம்.
ஆ
ஆ கைதறி.
என்ன ஒரு பாலம் கிடக்கல அங்கால? அது எந்த பாலம்?
அது நான்
நான் உங்களுக்கு கைதறி அது அங்கால என்ன?
நடுவு இல்லாண்டு சொல்லிவிடுவான்.
கடல் பண்ணுறாங்க. கடல் வடலியை பாருங்க, வடலியை மக்களே, வடலியை பாருங்க அப்படியே இருக்கு. இங்கே காகங்களெல்லாம் நிற்கிது. கோப்பை வழியால் போகிறோம். பாருங்க எப்படி இருக்கு இடங்களை. சனங்கள் எல்லாம் வேலைக்கு போதும். ஆறு மணி ஆகுது. இல்லை வேலைக்கு போகிற டைம் தான். காகங்களை பாருங்க, இதுக்குள்ள எல்லாம் சனங்கள் எல்லாம் குப்பையில் கொண்டு வந்து எறிஞ்சு, இந்த ரோட்டிலெல்லாம் குப்பையில் எறிஞ்சு காகங்களை எல்லாம் வச்சு கொண்டு இருக்கும். இந்த ரோட்டு ரோட்டாக குப்பையெல்லாம் கிடக்கும். எறிஞ்சு சனம் கொண்டு வந்து இங்கே
நாயிலே கொண்டு விட்டு
நாயெல்லாம் கொண்டு சாப்பிடுது. இதில் அந்த குட்டி போடுற நாயில கொண்டு வந்து சனங்கள் விடுறவையா?
நாயில
நாயில குட்டி போடுறா கடுவன் கடுவன் நாயை வச்சுக்கொண்டு பொம்பளை நாயில கொண்டு வந்து ரோட்டில் விடுறவையா? விட்டு விட்டுட்டு அதில் பாவாங்களே ஓடி திரிஞ்சு இதில் அடிபட்டு சாகுறதாங்க.
அயன் கொண்டு விட்டுவிடு.
இதெல்லாம் சாகுமாம்மா நாயில் வேற எங்களோட சனங்கள் செய்கிற வேலை பாவாங்களே. இனிமேல் உங்களை அப்படி செய்யக்கூடாது என்ன? ரேஸ் பண்ணுறாங்க சைக்கிளை பொடியல். ஆ ரெண்டு சின்ன படியில் ஓடுறாங்க சைக்கிள் பாருங்க அப்படின்னு கிளத்துறாங்கடா.
ஆவி இறஞ்சின்னு இல்லை
அவங்க ஓடுறாங்க, அவங்க ரேஸ் ஓடுறாங்க அப்படியே.
இல்லை.
பாருங்க நேரம் வேற ஒன்று விட்டு விடாது. கோப்பாய் அன்புடன் வரவேற்கிறது உங்களை. கோப்பாய்க்கு வந்துட்டோம். கோப்பாய் ஏன் கோப்பாய்ன்னு வந்தது? கோப்பாய் சந்தி என்ன? எங்களை உரும்பிராய் போகிறோம். நம்மட நம்மட ஊர் உரும்பிராய். கோப்பாய் பாப்போம் அப்படி இருக்கு. இது கோப்பாய் சந்தியே, கோப்பாய் சந்தி சந்தி வருமே, ரொம்ப போக போகிறோம். பார்த்தீங்களா? உங்களை போக மட்டும் காட்டி கொண்டு போய் பாருங்க. இது எந்த கோயில்? எல்லா இடங்கள் எல்லாம் மறந்துட்டோம் பாருங்க. இதில் அம்மா அப்படியே கூட்டி கணிக்கிறேன்னு ஆசையாக இருக்குது பார்க்க. குப்பையெல்லாம் கோ பாருங்க, குப்பையெல்லாம் குளத்தினெல்லாம் கூட்டி கணிக்கிறோம் ஊரில். பார்க்க நல்லா இருக்குது. என்ன நல்லா வாசம் அடி குப்பை. ஆ, இதில் ஒரு கலவா பூவாக அடே.
சாப்பிடணுமா?
ஆட்டோ வருது, ஆட்டோ. கிழுவம் வீடுகளை பாருங்க. இதுக்குள்ள உங்களோட வீடு யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. உங்களோட ஏரியா வேண்டாம். இதில் அப்படியே வந்தால் பார்த்தீங்க, நல்ல நல்ல வீடு, அங்கே நல்ல வீடு ஒன்று இருக்கு பாருங்க. அப்படியே போகிறோம். ரூம் ரூம் சந்தி போகுதானே, அப்படியே
ஆ ரைட். அப்படியே இருக்கும்.
அப்படியே போகிறோம். யாராவது உங்களோட வீடு இதுக்குள்ள இருந்தால் கமெண்ட் பண்ணிவிடுங்க. பாருங்க, வீடியோ பார்க்குற நீங்களே. கோட்டையால் போய் பண்ணிக்கிறோம் ரூம் பேக்கு. பார்த்தீங்களா? முடிஞ்சோன்னா நல்லா இருக்குடா. முதல்ல நாங்கள் இரவு இங்கே நல்ல பூ கொண்டு வரலாம் மாதிரி நல்லா இருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது. ஜனங்கள்லாம் முடிய சந்தைகளுக்கு போகுது, கடைகளுக்கு போகுது, வேலையில் போகுது. பாருங்க, வழியில் ஆட்டோ நிற்கிது. பாருங்க, மூன்று பொடிகள் போகிறாங்க, டியூஷனுக்கு போகிறாங்க. உடனே சனிக்கிழமை டியூஷனுக்கு போகிறாங்க கூட. பாருங்க, நாங்கள் வந்து விரும்ப சந்தைக்கு போவோம். இப்போ டாச வீதி பக்கமாக போய் நிற்கிறோம். என்ன புறவனை கொண்டு ரக்கி போட்டு வெறும் கொண்டு போகிறோம். என்ன ஃப்ரெண்ட் ரக்கி போட்டு தான் டாச வீதி ஏன்னா அப்படியே போகிறோம். டாச வீதி எளியாக சொல்லுங்கள் இந்த இடம் இடம். என்ன என்ன ஐயோ அடிச்சு போடா. வாங்க, பார்த்தீங்களா வாழையை? வாழைத்தோட்டத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. ராச வீதி இப்போ வந்துட்டோம். வாழைத்தோட்டம். நெஞ்சால பாருங்க, தென்னை மரங்கள், நல்ல தென்னை மரங்கள் பாருங்க. வாழைகள் எல்லாம் பாருங்க. நல்ல சோ சோலையான இடங்கள் என்ன நல்லா இருக்கு. இது பெரிய பெரிய வாழைகளா, பெரிய வாழை. நானும் லண்டனில் வாழை வளர்க்குறேன் தான், அப்படி வேறு இல்லை பெருசா. வீடுகளை பாருங்க, நல்ல நல்ல வீடுகள் எல்லாம் பார்த்தீங்களா? அதை போக மட்டும் காட்டிக்கிட்டு போகிறேன். தென்னை மரங்களை பாருங்க, என்ன நல்லா இருக்கு, அழகாக இருக்கு. பூவில் பாருங்க, கடையில் பாருங்க, துறக்கையில் கடை.
எல்லாம் வாழைத்தோட்டம் தான் இஞ்சாலே இந்த தென்னை மரம். பாருங்க, இது வந்து ராசா கடை பக்கம் போகிறோம், ராசா வீதியால்.
இப்படி போய்
பாருங்க, ரெண்டு சைடுக்கும் வாழைத்தோட்டம் பூக்கொண்டுல பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்ன மரங்களை பாருங்க, எல்லாம் வளர்ந்து.
இது கரந்தன் ரோடு என்ன சொல்கிறேன், இது உள்ள கரந்த ரோடு தான் என்ன?
ஆ
இது கரந்தன் ரோடு தான் ராசா கடை. நான் முந்தைய இவிடத்துக்கு வரோம்.
இப்படியா இப்படியா போய் ஊரில் அம்மன் கோயிலே இருக்கும்.
இதாலவே இப்படி ஊரில் அம்மன் கோயிலுக்கு போய் வரும். என்னென்னு சொன்னால் நாங்கள் முந்தி சைக்கிள் எல்லாம் தெரியும். நாங்கள் இதில் வரோம், லெவன் கூட வரணும் முந்தி சைக்கிளில். இங்கே வாழையை போயிடும் நல்லா இருக்கு. அங்கே போகணும் ராசா கடைக்கு என்ன வேற இதெல்லாம் நிலையாக கூட போகணும் என்ன. இந்தியாவிலாம் கூடுதலாக தோட்டங்கள்லாம் பாருங்க மக்களே.
மரவள்ளி தீக்குது
பாருங்க மிரவழியை பாருங்க, மிரவழி ஆமாம் நல்லா இருக்கும்.
அங்கால பக்கம்.
அங்கால வெங்காயம் அதில் ஒரு நாளைக்கு வடிவம் எடுக்கணும். கொஞ்சம் சும்மா வந்து நான் ஒரு நாளைக்கு தனியாக வந்து எடுக்கணும். சும்மா மேலோட அவங்களுக்கு காட்டிக்கணும் போகிறோம் போய்ங்க. நான் புரிம்பு வர தோட்ட வீடியோ ஒன்று போட தான் போனேன். இங்கே நல்லா இருக்கிற இந்த இது பேர் மிரவழி ஏன் இது இங்கே பெருசாக வளர்ந்துட்டு மிரவழி நல்லா இருக்கு.
ம்
வாழையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இப்படியே நேரே போய் ஊரில் அம்மன் கோயிலுக்கிட்ட வரும் என்ன நேராக போகணும். நாங்கள் இவ இறக்கி இப்படி அதால போவோமே அப்படி எடுத்துட்டு வெங்கட விட்ட போகலாம். இங்கே இப்போ வாழை நட்டுருக்காங்க. இங்கே கமரா எல்லாம் போட்டுக்கிறா வீட்டுக்கு பார்த்தீங்களா? வீட்டை வந்துட்டீங்களா? இப்போவும் பாருங்க கிழுவ கிழுவ வேலி இருக்குது பாருங்க. இப்போவும் சில பேர் விட்டுருக்காங்க கிழுவ வேலி பார்த்தீங்களா? இங்கே ஐயா ஒரு நிற்கிறார். இப்போ கூட அந்த கிழுவ வேலி இருக்குது பாருங்க. இங்கே கிழுவ வேலி இங்கே சில பேர் முதல் அடிக்காம அப்படி வச்சுக்க பாருங்க.
அப்படியே
இங்கே இருக்கு. இதான் ராசா கடை. இங்கே வெங்காயத்தை பாருங்க.
எது ராசா?
இதான் ராசா கடை.
இதோ
ம் இதுதான் ராசா கடை. முந்தி நாங்கள் இதில் வந்து ஐஸ்கிரீம் வாங்குறது, ஸ்வீட் வாங்குறது, இதுக்கெல்லாம் லலிதா கவட்டை போகணும் ப்ரோ.
ஆ
இதுக்கெல்லாம் போகணும் லலிதா கவட்டை. பாருங்க ரெண்டு சைடு வெங்காயத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்கு
என்ன
வெங்காயத்தை பாருங்க. இதுக்கெல்லாம் நவீன வீடு, சுவந்தியாக்கள் வீடு.
எழுத
வேற மம்ப மம்படியால் ஐயா கூட ஐயா பிளேன் பிடிக்கிறார். சூப்பராக இருக்கா ஐயா பிளேன் பிடிக்கிறார். கொத்தி கொத்தி இதில் ஒரு பார்த்துட்டு இருக்கு. இதுதான் லெவோனாக்கள் வீடு. இதுதான் இல்லை பச்சையாக்கள் வீடு, லெவோனாக்கள்.
இதே வீடு உங்களோட ஒழுங்கு.
இதான் என் ஃப்ரெண்டு லெவோண்ட வீடு பாருங்க. இதுதான் லெவோண்ட வீடு. இதுக்கெல்லாம் வீடு லலிதா கண்ணு இப்படி போங்க. ஆ வேறங்க. இதுக்கெல்லாம் எங்களோட பிரேமண்ணன் வீடும் இருக்குது. லண்டனில் இருக்கிற எங்களோட பிரேமண்ண வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடு ஸ்பான்சர். எது பிரேமண்ணன் வீடுதா? ஆ பார்த்தீங்களா? இது இது இதுதான் லலிதாக்கண்ட வீடு.
லலிதாக இப்போ வீடு கட்டியிருக்கிறோம். அப்போ தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை வந்துட்டேன் மக்களே. இப்போ வீட்டை வந்துட்டு நல்ல ஹாப்பி, அம்மா எல்லாம் நல்லா ஹாப்பியாக நிற்கணும். இன்னும் நல்ல சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு நான் வந்து இன்னும் டயர்டாக டயர்டு எடுபடையில் எனக்கு குளிச்சு குளிச்சு முழுகி குளி போட்டு தான் என்னை மிச்ச வீடியோ துவங்கணும். போகிற இடங்களுக்கெல்லாம் போக போகிறேன். அம்மா கூட்டின்னு பாருங்க எப்படி எங்களை இது இதெல்லாம் நிற்கிது. இது வந்து நான் முந்தி இருக்கும்போது வெளிநாட்டுக்கு போகும்போது வச்ச பூ கொண்டு இப்போ அப்படியே நிற்கிது வேறு வளர்ந்து அப்படி அப்படி அம்மா சொன்ன அதில் ஒன்று ரெண்டு தான் நிற்கிது, மற்றெல்லாம் பட்டுட்டு தான். அது ஒன்று ரெண்டு நான் வச்சு நிற்குன்னு சொன்னேன். இது என் அம்மா அப்புறம் கேட்போம் படிவா. அதான் இப்போ நார்மலாக உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக இந்த வீடியோ நான் உங்களை சுற்றி காட்டுறேன். இந்த வீட்டை நான் உங்களை சுற்றி காட்ட வேண்டிய வரும். ஃபுல்லாக நான் காட்டுறேன். ஒரு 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 வீடியோ அதை புரிம்பா காட்டணும் உங்களுக்கு. என்ன மாதிரி இந்த வீடு கட்டினான் எப்படி கட்டினான்னு சொல்லி உங்களுக்கு நான் அப்புறம் காட்டுறேன். மற்றது வந்து வீடியோ உண்மையில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நிறைய வீடியோ எதிர்பார்க்கலாம். ஒரு மாதத்துக்கு யாழ்ப்பாணம் ஃபுல்லாக சுற்றி காட்டுவேன். நிறைய வீடியோ எதிர்பார்க்கலாம். ஓகே, பாய் பாய்.